மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மகர ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த செப்டம்பர் மாதத்தில் கிட்டத்தட்ட ராசிக்கு ஆறாம் பாவம்னு சொல்லக்கூடிய மிதுன இடத்துக்கு செவ்வாயோட தொடர்பு வரப்போகுது. அதாவது மாதம் முழுக்கவே செவ்வாய் வந்து இந்த ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய நிலவரம். இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு மகர ராசிக்கு பத்தாம் இடம்னு சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானம், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய ஜீவனஸ்தானத்தில் கிட்டத்தட்ட சுக்கிரன், அந்த இடத்திற்குரிய சுக்கிரன், துலாம் வீட்டின் அதிபதியான துலாம் வீட்டிற்குரிய கிரகமான சுக்கிரன் இந்த மாதத்தின் பிற்பகுதி ஒரு பாதிக்கு மேலே வச்சிங்களேன், சுக்கிரன் ஆட்சி பெறக்கூடிய நிலவரம். அதாவது மகர வீட்டில் இருந்து கவுண்ட் பண்ணிங்கன்னா பத்தாவது இடம்னு சொல்லக்கூடிய துலாத்தில். ஏன் அந்த இடத்த ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக விளக்கமாக சொல்கிறேன்னா, சுக்கிரன் மகர ராசிக்கு முழு யோக கிரகம். அதாவது மகர ராசி நபர்கள் ரொம்ப ஸ்டெயின் எடுத்து கஷ்டப்படக்கூடிய விஷயத்துல கடைசி கட்டத்திலாவது கொஞ்சம் சொகுசு விஷயங்களை, இல்லை அவங்க எதை எதனை நோக்கி லட்சியமாக போகிறாங்களோ அந்த லட்சியத்திற்கு எப்படியாக ஒரு வழியில் ஏதேனும் ஒரு விதத்தின் வடி வடிகாலாக கிட்டத்தட்ட ஒரு பலனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் சுக்கிரன் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை. அதுக்கு அடுத்தது தான் புதன் வரும், கடைசியாக தான் சனி வரும், எல்லாம் அப்படி தான் வரும். ஸோ மகர ராசிக்கு முழு யோக கிரகம் சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வருது. அடுத்ததாக புதன், இந்த மாசத்துல புதன் வந்து பாக்கியஸ்தானத்துல கொஞ்சம் உச்சமாகக்கூடிய சம்பவங்களும் உண்டு. ஆக ஒன்பது பத்து ஓரளவுக்கு ஒரு வலிமையான ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிலவரம் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை. எல்லாவற்றுக்கும் மேலாக ராசி அதிபதியான சனி சூரியன் கூட கிட்டத்தட்ட நேர் வக்கர அமைப்புல கடும் பகையை சந்திக்கக்கூடிய ஒரு நிலவரம். சூரியனும் சனியினால பாதிப்பு, சூரியனாலும் சனி பாதிப்பு. ஆக ரெண்டு கிரகத்தோடைய பார்வையின் விஷயத்தின் மூலியமாக இரண்டு கிரகங்களும் பார்வை அந்த அடிப்படையில் பாதிப்புங்கிறது வருது. ஆக சூரியனால் கிடைக்கக்கூடிய, சூரியன் வந்து மகர ராசிக்கு அந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணாத கிரகம். இருப்பினும் அதன் மூலியமாக சில கொடுப்பனைகள் இருந்தால் கூட அதுவும் கிடைக்காது. சனி டிஃபால்ட்டாக கெட்டு போகுது. ஆக ராசிநாதன் அவுட்டு அப்படிங்கிறது கணக்கில் வரும். அதிகபட்சமாக ஒரு வக்கர நிலைமை. ஸோ வக்கரம் என்பது மற்ற ராசிக்கு எப்படியோ மகரம் கும்பத்திற்கு சனி வக்கரமாவது தவறு அப்படிங்கிறது அர்த்தம். சரி, இப்போதைக்கு இந்த மாதத்தோட பலன் கிரகத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஆறுக்கு வருது. ஆறாம் இடங்கிறது ஒரு பகை விஷயங்கள் நிறைய இருக்கும். கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்கு, இல்லைன்னா மனசுக்கு ஒத்து வராத பஞ்சாயத்துகள், மன நெருடல்கள், வெளில வந்து சொன்னாலும் தீர்க்க முடியாத சில பிரச்சனைகள். சொல்ல மாட்டீங்க மேக்சிமம், உள்ளுக்குள்ளே நிறையா பிரச்சனை வச்சுருப்பீங்க. அப்படியே சொன்னாலும் தீர்க்க முடியாத சில விஷயங்கள். இன்னும் சொல்லப்போனால் மற்றவங்க பார்வைக்கு சின்ன விஷயமா இருக்கும், உங்களுடைய மனசை பொறுத்த வரைக்கும் பெரிய பாதிப்பு, பெரிய பஞ்சாயத்துகள் மாதிரிலாம் போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை குறிக்கிறது தான் மகர ராசிக்கு கிட்டத்தட்ட ஆறாம் பாவத்தின் மிதுனத்தின் வழியாக அந்த பிரச்சனை வந்து மாட்டிக்கும். ஸோ இந்த ப்ராப்ளங்கள்லாம் சால்வ் ஆகிறதுக்கு செவ்வாய் உள்ளே வர்றதுனால இதை எப்படி சால்வ் பண்ண தெரியாத ஒரு வழியில் மாட்டிக்கிட்டு இருப்பீங்க. ஸோ இன்னும் சொல்லப்போனால் செவ்வாய் ஆறுக்கு வர்றது அதாவது செவ்வாய் ஆறுக்கு வர்றது பகை விஷயத்தில் அடித்து ஓடவிடும் அப்படிங்கிறது ஒரு அர்த்தம் இருக்குது. என்னென்னா பாவகிரகங்கள் ஆறாம் பாவத்தில் வர்றது ஆறாம் பாவத்துடைய வில்லங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு பயன்படும். செவ்வாய் வந்து ஒரு போர் வீரர் அப்படின்னு குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். போர் வீரர் கிட்டத்தட்ட சண்டை செய்து சில விஷயத்தை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு கிரகம் செவ்வாய் அப்படிங்கிறது. சண்டை போட்டு ஜெயிக்கக்கூடியது, சும்மா சாதாரணமாக வாயை மூடிக்கிட்டு அமைதியாக பேசாமல் இருந்து ஜெயிக்கிறது கிடையாது, அது சனி. ஸோ செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபைட் பண்ணி ஜெயிக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிற ஒரு காரணம் இருக்கிறதுனால இப்போதைக்கு உங்களுக்கு ஆறாம் பாவத்தில் வருது. ரெண்டாவது செவ்வாய் வந்து மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஆப்போசிட் பிளானட் தான், ஒன்றும் சனிக்கு நட்பு கிரகம்னு சொல்ல முடியாது, எகென்ஸ்ட் கிரகம் தான். இருப்பினும் மிதுன வீட்டில் பகை பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கிறதுனால கிட்டத்தட்ட பதினோராம் அதிபதியும் நான்காம் அதிபதியும் செவ்வாய் தான் மகர ராசி நபர்களை பொறுத்தவரை. அந்த இடத்திற்குரிய கிரகம் செவ்வாய் ஆறாம் பாவத்தில் மிதுன வீட்டில் பகை. அப்போ என்ன ஆகுனாக்கா யாரோ ஒருத்தவங்க பிரச்சனையாகி போய் சிரமத்தில் மாட்டி, இல்லை அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனையாகி போய் ஏதோ ஒரு சம்பவம் நடந்தால் அது உங்களுக்கு சாதகமாக மாறும். புரியுதுங்களா? உங்கள் வீடு நடுவில் இருக்குது, இந்த பக்கத்தில் உள்ள வீடு நபர்களும் இந்த பக்கத்தில் உள்ள வீட்டு நபர்களும் உங்களுக்கு டார்ச்சர் பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கங்க. ரெண்டு பக்கத்துல இருந்தும் உங்கள் வீடு ஒரு டார்ச்சரில் மாட்டிக்கிட்டு இருக்கு, உங்களுக்கு அதனால மன உளைச்சல் அதிகமாகுது. இந்த நேரம் பார்த்து அந்த ரெண்டு பக்கத்து, அதாவது இந்த பக்கத்து வீட்டு நபர்களும் இந்த பக்கத்து வீட்டு நபர்களும் அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிறாங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை சால்வ் அப்படிங்கிற மாதிரி எடுத்துங்க. ஸோ அந்த மாதிரி சம்பவங்கள், இது வந்து உதாரணத்துக்கு அமைப்பு, அந்த மாதிரி சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடக்கும், அது உங்களுக்கு பெனிஃபிட். அடுத்ததாக இன்னும் சொல்லப்போனால் இது எப்படி விவரமாக சொல்லணும்னா, யார் யாரோ எடுக்கிற முடிவு, அவங்கவுங்க எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக வருது அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, அந்த வார்த்தைக்கு ஏற்ற பலனாக மகராசி நபர்களுக்கு இது அமையும். அடுத்ததாக செவ்வாய் ஆறுக்கு வருது அப்படின்னாக்கா பழைய பிரச்சனைகள், பழைய வில்லங்கங்கள், அஞ்சு வருஷ பிரச்சனையாக இருக்கலாம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனையாக இருக்கலாம், பத்து வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பிரச்சனை பிரச்சனையாக இருக்கலாம். இந்த மாதிரி பழைய பிரச்சனைகள் சால்வாக மாறுறதுக்கு இந்த மாசத்துல வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் லாபாதிபதி ஆறுல போய் மாட்டுகிறார் அப்படிங்கிற கான்செப்ட் எப்படி பார்த்தீங்கன்னா, புதிதாக வர்ற பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் கிடைக்காது. புதிதாக வர்ற பிரச்சனைகளும் கொஞ்சம் வலுவாக மாட்டிக்கும். ரெண்டு விதமான பிரச்சனையை ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும் புதுசாக வர்றது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். ஸோ யோகா, அதாவது லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ஆறாம் பாவத்தில் போய் மாட்டுறது தப்பு. அதே போல் செவ்வாய் பாவ கிரகம் ஆறில் வர்றது ஒரு வகையில் நல்லது. இப்படிங்கிற ரெண்டு பலன் இருக்கு இல்லையா, ரெண்டு பலனுமே உங்களுக்கு பொருந்தும். அப்போ அதன் அடிப்படையில் பழைய பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு சில நல்ல பலன்கள் நடக்கும். அதே சமயம் புதிதாக வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் மாற்ற மாதிரி சூழ்நிலைகளும் வருது. அதுக்கான காரணம் என்னன்னாக்கா சூரியன் சனியோடைய தொடர்பு, பக்கரங்கிற ஒரு அமைப்பு வருது இல்லையா. புதிதாக வர்றது எப்படின்னாக்கா கொஞ்சம் யோசனை இல்லாமல், முன் யோசனை இல்லாமல் ஏதாச்சும் போய் நீங்கள் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஏதேனும் வந்து கௌரவம் பார்க்கலாம், வரட்டு கௌரவமாக இருக்கலாம், இல்லை இதுக்கு டக்குன்னு கிடச்சிச்சு இதை பயன்படுத்தின்னு சொல்லி அவசரப்பட்டு போய் மாட்டிக்கலாம், இல்லை ரொம்ப நாள் பொறுமையாக இருந்து இப்போதைக்கு போய் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பொறுமையாக கட்டி காப்பாற்றி படாருன்னு பானையை போட்டு உடைச்ச கதையாக இப்போதைக்கு போய் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை டிக்ளேர் பண்ணி அதில் போய் மாட்டிக்கிற மாதிரி இருக்கலாம். அதன் மூலம் இழப்புகள் அவமானங்கள் இருக்கலாம். இந்த நேரம் பார்த்து பேசக்கூடாத விஷயத்தை நீங்கள் பேசி பொம்பளை மாட்டலாம். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளங்கள் இருக்குது. ஸோ ஆக புதிதாக வர்ற பிரச்சனைகளை நீங்கள் மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பழைய பிரச்சனைகளை சமாளிக்கிறது செவ்வாயின் துணையுடன் அதற்கு நல்ல விஷயங்கள் இருக்குது. இந்த விஷயத்தை ஒரு அட்வைஸ் மாதிரி நீங்கள் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்ததாக இந்த யோக கிரகங்கள் சுபகிரகங்கள் தான் நல்ல விஷயத்தை முதன்மையாக பண்ணி கொடுக்கும். பாவகிரக ராசி நபர்களுக்கு சுபகிரகங்கள்லாம் யோகா அமைப்பில் இருக்கும் எப்படியுமே. உதாரணத்துக்கு கும்பராசியும் ஒரு பாவகிரக ராசி தான், மகர ராசியும் பாவகிரக ராசி தான், சிம்ம ராசி எடுத்துங்க அதுவும் ஒரு பாவகிரக ராசி தான் வரும். இப்படிங்கிற மாதிரி விருச்சிக ராசி மேச ராசி இதெல்லாம் பாவகிரக ராசியில் வரும். ஆனால் அதுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா சுப அமைப்பில் இருக்கும். சுபகிரகங்கள் அதிகமான நன்மைகளை கொடுக்குற மாதிரி வரும். ஆக பாவகிரக ஒருத்தர் கஷ்டப்பட்டு ரொம்ப போராடிட்டு இருக்கான்னா அவனுக்கு கொஞ்சம் தண்ணி தெளிக்கிற மாதிரி தான், கொஞ்சம் நல்ல வாய்ப்புகளை கொடுக்குற மாதிரி தான் சுபகிரகத்துடைய இந்த ஃபண்டமெண்டல் ஜோதிடத்தோட அடிப்படை. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது சுக்கிரன் பத்தாம் இடத்துக்கு வர்றது ஜீவனஸ்தானம். பத்தில் ஒரு கிரகம் வருது அப்படின்னாவே நல்ல விஷயம். அதே போல் சுபகிரகம் அந்த இடத்துக்குரிய கிரகம் வர்றதுனால நிச்சயமாக ஜீவனம் தூக்கி நிறுத்தப்படும். ஜீவனம் என்பது என்னன்னா வாழ்வாதாரத்தை குறிக்கும். ஸோ பத்தாம் இடத்துடைய முக்கியமான ஒரு விஷயத்தை நான் அடிக்கடி சொல்லுவேன், பத்து கெத்து அப்படிம்பேன். ஸோ ஒரு மனிதன் கெத்தாக வாழக்கூடிய வகையில் அந்த இடத்தோடைய சிறப்பு அமையும். ஸோ வாழ்வாதாரம் நல்லபடியாக இருந்துச்சுன்னா அவன் காலரை தூக்கி விட்டு ஊருக்குள்ளே நடக்கலாம், தலை குனிஞ்சு நடக்க தேவையில்லை, தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வாழ்வாதாரம் நல்லபடியாக இருக்குது. அவங்க அவங்கவுங்க மனசுக்கு இப்போ பாக்கெட்டில் இருக்கக்கூடிய பணத்தை வச்சுக்கலாமே. ஸோ அவரவர் லெவலுக்கு ஏற்ப நூறுரூவா வச்சுருந்தா ஒரு ஆளுக்கு கொஞ்சம் தெம்பாக இருக்கும், ஐநூறுரூவா இருந்துச்சுன்னா தெம்பாக இருக்கும், ஆயிரரூவா இருந்துச்சுன்னா தெம்பாக இருக்கும். ஒரு சில நபர்கள் காசே இல்லாமல் வெளில வர்றது தெம்பாக இருக்கும், எவனாச்சும் கடன் கட்டுறவனா காசு கொடுக்கணுமோன்னு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த மாதிரி வாழ்வாதாரங்கிறது அவரவர் மனசுக்கு ஏற்ப நமக்கு இந்த விஷயம் கிடைச்சிருக்கு, தெம்பா இருக்கலாம் அப்படிங்கிற விஷயம் தான். ஸோ தெம்பு தைரியமாக மனசளவில் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இந்த மாதத்துல சுக்கிரனால் உங்களுக்கு கிடைக்கப்படும். குறிப்பாக சொந்த தொழில் பணம் போட்டு முதல் போட்டு இல்லை போட்டு வச்சு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் அந்த மாதிரிலாம் வரும் இல்லையா, அந்த மாதிரி பணம் போட்டு தொழில் பண்ணி ஒரு அமைப்பில் இருக்கக்கூடியவர்கள், இது வரைக்கும் ரிஸ்க் எடுத்தும் ஜெயிக்க முடியாத நபர்கள் அப்படிங்கிற மாதிரி வச்சா கூட இந்த மாதத்தில் ஜெயிப்பதற்கு, போட்டதற்கு அதற்கு நேர ஆப்போசிட்டாக லாபங்கள் கிடைப்பதற்கும் நடத்தி கொண்டு இருப்பவர்களுக்கு கூடுதல் லாபங்கள் கிடைப்பதற்கும் வழிகள் உண்டு. ஸோ மகர ராசி நபர்கள் சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்களுக்கு முதன்மையாக யோகங்கள் உண்டு. அடுத்ததாக சம்பள வேலைக்கு போ போகக்கூடிய நபர்கள் மாதத்தில் இந்த சுக்கிரன் இந்த அமைப்பில் வருது, இது நல்ல விஷயம். அடுத்தது புதன் கொஞ்சம் உச்சமாற அமைப்பில் வருது. வேலை வெட்டி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வேலை வெட்டியே இல்லாத நபர்கள் கூட இந்த மாதத்தில் வேலை கிடைக்கும், தானாகவே சில அழைப்புகள் வரும். அதே போல் மனக்கசப்போட வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு வேலை மாற்றத்துடன் டிரான்ஸ்ஃபருடன், இல்லை நீங்களே வந்து வேணாம் நான் வேறு எதுக்கு போகிறேன் அப்படின்னு நீங்களே வந்து கிளம்பி வந்தால் கூட உங்களுக்கு நல்ல இடத்துலேருந்து வேலை வாய்ப்புகள் நிச்சயமாக அமையும். ஏன்னா மனஸ்தாபங்களை வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது வேலை செய்கிற இடத்துல. ஸோ சம்பள வேலையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பலன் உண்டு. ஸோ எந்த விதமான மனக்கசப்பு, வேலை வெட்டி இல்லாதவங்களுக்கு புதிதாக வேலை வாய்ப்புகளும், அதே போல் வேலையில் மனக்கசப்பு இருக்கிறவங்களுக்கு மனக்கசப்பு நீங்கள் வேற ஒரு இடத்துல உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைப்பதற்கான வழிகள் உண்டு. ஸோ மகர ராசினவங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக சனி சூரியனோட தொடர்பு இருக்கனால தந்தை விஷயத்தோட முரணான ஒரு பகை வரும். இல்லை தந்தை விஷயங்கள் உங்களுக்கு ஒத்து வராமல் போகும். அதே சமயம் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் இல்லை பழகிற இடத்துலையும் ஏதேனும் ஒரு இடத்துல உங்களுக்கு மேலிடத்துலேருந்து சம்மந்தம் இல்லாத ஒரு ப்ரெஷர் வந்து மாட்டி ஒரு பஞ்சாயத்தில் போய் ஃபைட் பண்ணக்கூடிய நிலவரம் உருவாகும். ஸோ கவனமாக இருக்கும் சில விஷயத்தில். சில விஷயத்துக்கு நீங்கள் வந்து துணிஞ்சு ரிஸ்க் எடுக்கிற விஷயத்தில் லாபங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறத சேர்த்தே சொல்லியிருக்கிறேன்.